ஊரக்குடி வந்திருக்கிறது. ஊரக்குடி கிராமம் அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் பெரியோர்களுக்கும் புதிய தமிழகம் கட்சியினுடைய கொடியேற்ற இது வந்து சாதி கொடின்னு சொல்லாதீங்க, இனிமேல் நம்முடைய கட்சி கொடி. ஆச்சா, இது கட்சி, இது கட்சி கொடி. ஓகே. புதிய தமிழகம் கட்சியினுடைய கொடியேற்று விழா நிகழ்ச்சியில, பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது வருஷம் கழிச்சு உங்களை எல்லாம் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தது, அதுக்கு பிறகு ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பதுல வந்து கொடியேற்றம் வந்தது. நீங்கள் அனைவருமே அதே உணர்வோடு நீங்கள் கூடியிருக்கிறீங்க, அதே பற்றோடு இருக்கிறீங்க. இடையில நம்முடைய கட்சிக்காரர் உங்களை வந்து பார்க்காதனால தான் அந்த ஒரு சில மாற்றங்களோடு இருக்குது. இனிமேல் நான் எதுக்கு கிளை போட்டிருக்கிறேன்னா, இனிமேல் நம்முடைய மாவட்ட பொறுப்பாக ஒருங்கிணைப்பாளர் வந்து பாலுசாமி. எங்கேங்க பாலுசாமி? பாலுசாமி தெரியும், இவர் நம்பர் கொடுப்பாரு. இவர் வந்து ரிட்டையர்ட் தாசில்தார், இவர் வந்து மாவட்ட செயலாளர் ஆச்சுங்களா, மகேஷ். இவர் கோகுலூர் ஒன்றிய செயலாளர். இதே ஊரா? இவர் இந்த பகுதிக்கு ஒன்றிய செயலாளர். நரசிம்மன் என்னாச்சு அந்த ஏரியாவா? சரி. ஸோ அதுபோக கிளை செயலாளர் தான் இப்போ வந்து தாமோதர் தாமோதரன் போட்டிருக்கிறார். அப்புறம் இளைஞரணிக்கு நீங்கள் இருக்கிறீங்க, இன்னும் ஐடி வந்து எல்லாருக்கும் போகிறோம். ஓகே. இந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உடனடியாக கிளை செயலாளர்கள் நீங்கள் வந்து இவருக்கு தெரிவிக்கணும். இவர் வந்து எங்கள் மாவட்டத்துக்கு வந்துடும், அது எங்களுக்கு தகவல் வந்துடும். நீங்கள் சண்டை சச்சரவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் இருக்கிறோம், அதை வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். அதுக்காகத்தான் அந்த கிளையில் வந்து நீங்கள் எல்லாருமே உறுப்பினர் ஆயிடணும். ஓகே. அப்போ தான் வந்து நாங்கள் உடனடியாக பாதுகாப்பு கொடுக்கணும். ஒருத்தர் திமுகவிலிருந்து ஒருத்தர் அண்ணா திமுக ஏதாவது தப்பு பண்ணி போட்டு வந்தால் நான் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? முடியாது இல்லையா? அதனால் எல்லோருமே நம்ம கட்சியாக மாறிடணும். அதுதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். சுதந்திரம் வாங்கி எழுபத்தி ஏழு வருஷம் ஆக போகுது. நம்முடைய சமுதாயம் பெரிய குற்றம் புரியக்கூடிய சமுதாயம் இல்லை. சாதாரணமான ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், நீங்கள் சொல்கிற மாதிரி விறகு வெட்டி மூடம் போட்டு அதில் உடல்நலத்துக்கு எடுத்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இந்த சமுதாயம் வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. வழிப்பறி செய்யறதில்ல, திருட்டு பண்ணுறதில்ல, நான் பிக் பிக்பாக்கெட் அடிக்கிறதில்ல, எந்த விதமான சமூக குற்றமே செய்யாமல் இருந்தாலும் கூட நம்மை இன்னும் தாழ்வாகவே பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது.
எல்லாரும் ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதி ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, ஒருத்தருமே ஜாதியை ஒழிக்கல. அதனால நாம் என்ன செய்யணும்னா, நாம ஒன்றுபட்டு நாமளே ஆட்சிக்கு வரணும். நாமளே ஆட்சி வரணும். நம்மகிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. ஆனால் நம்ம வந்து நம்ம வந்து பிரிஞ்சு கிடந்தது தான் காரணம். பிரிஞ்சு நம்மளை பிரிச்சு விட்டுறாங்க. கொஞ்சம் பேர் வாயை மூடிட்டு கொஞ்சம் பேசுங்க. நீங்க தான் தம்பி கொஞ்சம் அமைதியா இருப்பது. ஆனால் நம்முடைய சமுதாயம் ரொம்ப தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம். ஆனால் நம்மளைய பல கூறு ஆக்கிடுறாங்க, பல கூறுபடுத்திடுறாங்க. அது நம்முடைய பலகீனத்தை நம்மகிட்ட நம்ம ஆட்கள் ஆண்களுக்கு கொஞ்சம் மது பழக்கம் வந்துடுது. பெண்கள்கிட்ட தேர்தல் ஆனால் ஒரு ஓட்டுக்கு காசு கொடுத்துட்றாங்க. எல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் இனிமேல் வரக்கூடிய எந்த காலகட்டம் இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சி கொடிகள், கருணாநிதி கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும், இந்த இருநூறு ரூபாய்க்கு முதல்ல கொடி பிடிக்கிறதுக்கு போக கூடாது. யாராவது இந்த போன வருஷமெல்லாம் கொடி பிடிக்க போனீங்களே, தோட்டம் வாங்கினீங்களா, வீடு வாங்கினீங்களா, காரு வாங்கினீங்களா, நகை வாங்கினீங்களா? அப்புறம் அந்த இருநூறுவா எங்க அது? அது அப்பவே வலது கையில் வாங்கினா இடது கையில் பிடிங்கிட்டு போய் டாஸ்மாக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தயவு வந்து இனிமேல் வந்து எந்த இந்த சிவப்பச்சை கொடி ஏற்றி வச்சாச்சு தொட்டாச்சுன்னா வேற எந்த கொடியும் தொடக்கூடாது. அதுதான் சுயமரியாதைங்கிறது, சரிச்சுங்களா? அது மாதிரி நம்முடைய தாய்மார் நடந்துக்கணும். அதே போல் தேர்தல் நேரத்தில் வீட்டில் கொண்டு வந்து அவன் கொடுத்துட்டு போயிட்டான், நீ அஞ்சு ஓட்டில் ரெண்டு ஓட்டு எங்களுக்கு போடு, அந்த பேச்சு இடம் வச்சுக்க கூடாது. அதான் நம்ம தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரும். இந்த தொகுதியில் நம்ம கட்சி தான் நிற்க போகுது. ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. அது இப்போ இருந்தே தயாராகணும். யார் வந்து இது வந்து டாக்டர் எங்கள் ஐயா வந்துட்டு போயிட்டாரு, நீங்கள் யாரும் அந்த வண்டியை அப்படியே திருப்பிட்டு போயிருங்க, இங்கே யாரும் வந்து உள்ளே வராதீங்க. ஒரு சில ஆள் இருப்பாங்க, திமுகன்னு ரெண்டு பேர் இருப்பான், அண்ணா திமுக இருப்பான். அவங்கள எதுக்கு பயன்படுத்துவான்னா, அவனை தூக்கி கொண்டு வந்து பக்கத்தில் வைக்கிறது கிடையாது, இந்த காசு கொடுக்கறதுக்கு. எப்படி இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு. அவங்க சொந்தக்காரர் பந்தக்காரன்னு ஒரு ஊருக்கு ஐம்பது ஓட்டை நூறு ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் வச்சுருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஈல்டு ஆகிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம சமுதாயம் இவ்வளோ பெரிய சமுதாயமாக இருந்தும் கூட இந்த அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாக இருக்கிறோம். இனிமேலும் நம்ம திருந்தலைன்னா அப்புறம் நம்மளுக்கு விடிவு காலம் இல்லாமல் போயிடும். அதனால் இருட்டிலேயே இருக்க வேண்டியதாக போயிடும். நம்மளுக்கு விடிவு காலம் வரப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் இந்த பரமக்குடி தொகுதியில் ஜெயிக்கிறோம். ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் வர்றோம்.
அதனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சரிங்களா? அதுதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். அதே போல் நம்ம ஆண் சகோதரர்கள், நம்முடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த சமுதாயம் வந்து பத்து தலைமுறைக்கு முன்னாடி எல்லா நிலவரங்களுக்கும் சொந்தக்காரர்கள். நம்முடைய தா மூப்பாட்டங்காரங்க வந்து வெறும் கல்லுக்கு ஆசைப்பட்டு தான் அந்த நிலத்தெல்லாம் இழந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் டாஸ்மாக் போகிறீங்க, இது உங்களுடைய உடம்பு பலத்தை குறைக்குது, ஈரலை கெடுக்குது, இதயத்தை கெடுக்குது, உங்கள் ஆயுசில் பாதியும் எடுக்குது. அதனால் மதுவையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடணும். டாஸ்மாக் வீட்லேயும் கூட பக்கத்துலேயும் கூட ஒன்று வைக்கலாம். நம்முடைய மனக்கட்டுப்பாடு இருக்கணும். இந்த சமுதாயம் ஏன் தாழ்ந்து போச்சு அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து இனிமேல் அதை வந்து யாரும் தொடக்கூடாது. தெரியுதா? தெரியுதா இல்லையா? என்ன தெரியுது? என்ன தெரியுது? ஆ ஆ வெரி குட். அங்கே போய் ஒழிக்கிறது இல்லை, நம்ம மனசு உணவு. சரி, அதனால் வந்து எல்லாருமே வந்து நம்ம மதுவை ஒழிக்கணும். பெண்கள் காசு பணத்துக்கு விலைக்கு போகக்கூடாது. அதே போல் நம்முடைய கட்சியினுடைய மாநாடு தேவ இப்போ வந்து நம்ம சாதி பேரை மாற்றி கொடுத்துருக்குறோம் தெரியுமில்ல? என்ன பேர்? எப்படி வந்து யாரால வந்தது? ஆச்சா, அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துக்கிறேன். அது எதுக்காக வாங்கி கொடுத்தேன், அதை வச்சு என்ன செய்யறது அப்படிங்கிறத பற்றி மாநாட்டில் தான் பேசுவோம். அது சும்மா வாங்கி கொடுக்கல, அது மாநாடு தேதி நாங்கள் சொல்லுவோம். ஓகே, அந்த தேதி அறிவிச்சோடனே நீங்கள் டிசம்பர் ஜனவரியில் தான் இருக்கும். அந்த தேதி சொன்னோடனே நீங்கள் எல்லாம் ஊரோட பக்கம் தானே, மதுரை பக்கம் தானே, நீங்கள் எல்லோரும் வரணும். ஓகே, எனவே ஒற்றுமையாக இருங்க, மது பழக்கத்தை விடுங்க, மாநாட்டுக்கு வாங்க, தேர்தலுக்கு இப்போ இருந்தே தயாராகுங்க. நாம தான் ஜெயிக்கணும். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு சின்ன வேண்டுகோள். துணை போலீஸ் ஸ்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அது தேவேந்திர குல மக்கள் தான் ஒரு சார்பு ஆய்வாளர் குற்றங்களை இந்த காவல்துறை வந்து தவறான பாதையில நம்மளை பொய் பொய் வழக்கு போடுது தமிழ்நாடு முழுவதும். அது அதே மாதிரி ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் நம்மளுடைய இடஒதுக்கீடு வேணும். அந்த இடஒதுக்கீட்டுல பார்ப்பனருக்கு தான் இல்லை, பார்ப்பனருக்கு தான் இன்னைக்கு ஒரு ஆட்சியை கவுத்துவதும் ஒரு ஆட்சியை தூக்கி பிடிப்பதுமா இருக்காங்க. நம்மளுடைய இடஒதுக்கீடு இந்த மூணு கோர்ட்லையும் நம்மளுடைய இடஒதுக்கீடை நீங்க கேட்கணும்.
சரிங்க.
சரிங்க சரி.
சொல்லு.